ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி வரலாறு இதுவரை சந்தித்திருக்கும் மிகப்பெரிய புரட்சிகளுள் ஒன்று அதன் உச்சக்கட்டத்தை தொட்ட தினம் அன்று. நாட்டில் தலைவிரித்தாடிய பசிக்கொடுமையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற வைராக்கியம் ஒரு வரலாற்று நாயகரின் நெஞ்சத்திலும் வயிற்றிலும் தீயாக கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அன்றைய தினம் அந்த தீ விஸ்வரூபம் எடுத்து நாட்டின் இடைக்கால ஆட்சியை கவிழ்த்து ஒரு புதிய ஆட்சியை அமைக்க உதவியது. நவம்பர் புரட்சி என்று வரலாறு அழைக்கும் அந்த புரட்சியை சந்தித்த நாடு ரஷ்யா.
இந்த நாட்டுக்கு இப்போதைய தேவை யுத்தம் அல்ல, அமைதியும் உணவும் வேலையும் தான். உலகப் போரிலிருந்து ரஷ்யா உடனடியாக விலக வேண்டும். பசித்த வயிற்றுடன் நம் இராணுவத்தினர் இனிமேல் வீம்புக்காக போர் முனைகளில் சாகக்கூடாது. மக்களுக்கு அமைதி, உண்ண உணவு, விவசாயம் செய்ய நிலம், இந்த மூன்றும் தான் இந்த நாட்டின் இப்போதைய தேவை.